நான் மனிதனிடம், தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல் நீ உண்ணலாம். ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டுச் சொன்னேன். ஆனால் பாம்பின் சூழ்ச்சியாலும் அந்த மரம் உண்பதற்குச் சுவையானதாகவும் கண்களுக்குக் களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள். அதை தன்னுடனிருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் உண்டான். அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர். ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளைச் செய்து கொண்டனர். அன்று அவர்களுக்கு கண்கள் மட்டுமல்ல, பகுத்தறிவும் திறக்கப்பட்டது. என் அன்பார்ந்தவர்களே, நான் மனிதரை மண்ணால் படைத்தேன். மீண்டும் அந்த மண்ணுக்கே திரும்புமாறு செய்வேன். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலவரையை வகுத்தேன். மண்ணுலகில் உள்ளவற்றின் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தேன். என் உள்ளத்தைப் போன்ற வலிமையை அவர்களுக்கு வழங்கினேன். எனது சாயலாகவே அவர்களை உருவாக்கினேன். எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சும்படி செய்தேன். விலங்குகள், பறவைகள் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தேன். தம் ஐந்தறிவை பயன்படுத்தும் உரிமையை நான் அவர்களுக்கு அளித்தேன். ஆறாவதாக தம் அறிவு திறனில் பங்கு கொடுத்தேன். அந்த ஆறறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினேன். விருப்புரிமை, நாக்கு, கண், காது ஆகியவற்றையும் சிந்திப்பதற்கு ஓர் உள்ளத்தையும் அவர்களுக்கு கொடுத்தேன். ஆனால் இன்று என்னதான் நடக்கின்றது? வேதாகமத்தை உயிருள்ள வார்த்தைகளாக பார்க்காமல் அதன் ஆழமான அர்த்தங்களை புரியாமலும் அன்று யூதர்கள் என் அன்பார்ந்த மகனை எவ்வாறு வேதாகம வார்த்தைகளால் ஏற்க மறுதளித்தனரோ அவ்வாறே இன்றும் வேதாகம வசனங்களை அதன் ஆழமான அர்த்தங்கள் புரியாமல் உங்களுக்கு கற்பிக்கின்றனர். இவர்கள் தீரா பசி கொண்ட நாய்கள், நிறைவு என்பதையே அறியாதவர், பகுத்தறிவு என்பதே இல்லாத மேய்ப்பர். அவர்கள் அனைவரும் அவரவர் தம் வழிமுறைகளை பின்பற்றுகின்றனர். ஒவ்வொருவரும் தம் சொந்த ஆதாயத்தை தேடுகின்றனர். ஞானம் நிறைந்தவன் எவனோ அவன் இவற்றை உணர்ந்து கொள்ளட்டும். பகுத்தறிவு உள்ளவன் எவனோ அவன் இவற்றை அறிந்து கொள்ளட்டும். என் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகிறவர்கள் அவற்றில் இடறி விழுகின்றார்கள். நீங்கள் இன்றும் உங்கள் பகுத்தறிவை பயன்படுத்தாமல் அவர்கள் சொல்வதை நம்பி என்னிடம் முறையிட்டால் மறுமொழியாக நான் உங்களிடம் கேட்பேன். நான் சொல்லாததை உனக்கு சொன்னது யார்?